பரியேறும் பெருமாள் படத்தில் அருமையான ஒரு கேரக்டரில் நடித்து முத்திரை பதித்திருக்கிறார் மாரிமுத்து அவர்கள். முதலில் இவர் இயக்குனர். கண்ணும் கண்ணும், புலிவால் போன்ற படங்களை சிறப்பாக இயக்கி நல்ல பேரும் புகழும் பெற்றவர். பிறகு நடிகராக ஆரோகணம் படத்தில் மிக சிறப்பாக நடித்திருப்பார். மேலும் பல படங்களில் நடித்தார். அதற்கு பின் இப்பொழுது பரியேறும் பெருமாள் படத்தில் மிக மிக சிறப்பான ஒரு கேரக்டரில் நடித்து அசத்தி இருக்கிறார். அவரை நாம் இப்போது சந்திப்போம்.
வணக்கம் மாரிமுத்து.
வணக்கம் வணக்கம் தோசை சார்.
நீங்க வந்து பரியேறும் பெருமாள்ல உங்களுடைய அந்த கதாநாயகியின் அப்பாவா ஒரு கேரக்டர் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்
ரொம்ப சிறப்பான கேரக்டர்.
ஆமாம். pariyerumperumal இன்னைக்கு ஹாட் நியூஸ் தமிழ்நாட்டில் தான் படம் ரிலீஸ் ஆகி இன்றைக்கி அஞ்சாவது நாள் போயிட்டுருக்கு. நானே வந்து படம் பார்த்துட்டு பெரிய லெவலில் அசந்துட்டேன். ஏன்னா படத்தில் நடிச்சிருக்கிறேன், நானே ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கிறேன். ஹீரோயினோட அப்பாவை நடிச்சிருக்கிறேன். அது ஒரு நல்ல கதாபாத்திரம். ஆக்சுவலாக வந்து ஒரு ஜாதியை மையப்படுத்தி ஜாதிய கொடுமைகளை சொல்கிற ஒரு படம் தான். ஆனால் இது வரைக்கும் சினிமாவில் சொன்ன ஸ்கேலாகட்டும், ஆர்டிக்கலாக வந்த விஷயங்களாகட்டும், பத்திரிகைகளில் எழுதின விஷயங்களாகட்டும், அதையெல்லாம் தாண்டி வேறு ஒரு லெவலில் வேறு ஒரு சாஃப்ட் நேச்சராக ஒரு பிரச்சனையை வந்து ரொம்ப இனங்காட்டி சுட்டி காட்டியிருக்கிறார் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள். நான் பரியேறும் பெருமாள் படத்தோட கதையை கேட்டப்பவே எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக நான் ஃபீல் பண்ணேன். எப்படி அந்த தொடர் படித்தப்போ எனக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் அது மேலே வந்துச்சோ அதே இது வந்துச்சு. அதுபோக பா ரஞ்சித் சார் ப்ரொடியூஸ் பண்ணுறாருன்னா இன்னமும் அந்த படத்து மேலே ஒரு எனக்கு ஒரு மரியாதை வந்துச்சு. ஏன்னா கண்டிப்பாக வந்து நல்ல தரமான படங்கள் பண்ணிக்கிட்டு தரமான படங்கள் பண்ணுற ஒரு இயக்குனர் அவர் வந்து தயாரிக்கிறாருனாலே கண்டிப்பாக கட கதை அடர்த்தியான கதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தது கரெக்டாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த க இந்த கேரக்டரில் வந்து என்னென்னா, இது வரைக்கும் ஜாதிய கொடுமைகளையும் ஜாதிக ஜாதிய வன்மங்களையும் சொல்கிற படங்கள் நிறையா வந்திருக்கு. ஈவன் நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு landmark film Bharathi Kannamma Cheran sir பண்ண முதல் படம், அதுவே அந்த விஷயந்தான். பட் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப ஒரு புரபகண்டாவாக இருக்கும். ஒரு மேடையில் மைக் போட்டு பேசுறது மாதிரியான வன்மத்தோடு அது இருக்கும். இந்த படத்தில் ஹைலைட்டான விஷயம் என்னன்னாக்க, அது அதன் போக்கில் அதை சொல்லிட்டு அப்படியே போயிடுறது. ஏதோ ஒரு விஷயம், ஒரு தப்பான விஷயம் ரோட்லேயோ ரோட்டோரத்துலையோ பிளாட்ஃபார்ம்லையோ நடந்துகிட்டு இருக்குனாக்க, பாருங்களேன் அதை பாரு எப்படி நடந்துகிட்டு பாருங்க, அதுக்கு சரி பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் போயிட்டு அப்படி இருக்கும். அந்த மாதிரியே இருக்கும் பார்த்தீங்கன்னாக்க. நின்று அதை போய் கேள்வி கேட்டு அடித்து அது அந்த மாதிரியே இருக்காது. அது வந்து இதில் புதுசாக இருந்துச்சு. ஏன்னா அடித்து திருத்தி அளவெல்லாம் முடியாது ஏதோ ஒரு விஷயத்தை. இன்றைக்கி வந்து பல ஆண்டுகளாக புறையோடி போன விஷயம் இன்றைக்கி வந்து ஜாதிய வன்மம் என்பது தமிழ்நாட்டில். அதை வந்து திடீர்னு நீங்கள் ஒரு படத்துல எல்லாம் திருத்திட முடியாது. என்ன பண்ணலாம், ஒவ்வொருத்தரும் ஒரு கல் எறிகிற மாதிரி இவர் ஒரு கல் எறிஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அந்த கல்லை ரொம்ப யதார்த்தமாக எரிஞ்சிருக்கிறார் திரு மாரி செல்வராஜ் அவர்கள். ரொம்ப யதார்த்தமான ஒரு கதாபாத்திரம் அந்த படம். அந்த படத்தில் நான் பண்ணியிருக்கிறது ஹீரோயினோட அப்பாவை நடும்.
ஆனால் அந்த கிளைமாக்ஸ் சீன் வந்து நான் உட்காந்து நடிக்கும்போது அந்த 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 படம் அந்த சீனோட நேரேஷனே கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. ஏன்னா படம் ஃபுல்லாக ஒருத்தனை போட்டு டார்ச்சர் பண்ணி சித்திரவதை பண்ணி அடித்து நார் நாராக கிழிச்சு தொங்க விட்டோம். அவன் காயங்கள் ஆறி தழும்புகளோட ஒரு இடத்துல அப்படியே வந்து உட்காந்துருக்கான். அவனை போய் மீட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நாங்களும் நானும் அவனும் சந்திக்கிற அந்த சந்திப்பு வந்து எனிமிட்டியே இல்லாமல் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த சீனு. அவன் தொடையை தொட்டு பேசுங்க சார், அவன் காலை தொட்டு பேசுங்க சார், சாரி சொல்லுங்கள் சார், நல்லா படி தம்பி அப்படின்னு சொல்லி தான் பிள்ளைக்கு சொ உங்கள் பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லுங்கள் சார் அப்படின்னு டைரக்டர் சொல்லும்போது நல்லா இருக்குங்க, இது ஏதோ புதுசாக இருக்குது. மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன், நான் ஒரு ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன், எங்களுக்குள்ள நிறைய கசம்சாக்கள் நடந்துருச்சு. அதுக்கப்புறமும் அவனோட தோலை தொட்டு பேசுறது இருக்கு இல்லையா, என் பொண்ணை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அதுவும் அப்படிங்கும்போது அந்த சீனில் ஒரு புதுமை இருந்துச்சு. அந்த புதுமை ஒர்க் அவுட் ஆயிருக்கு இன்னைக்கு. இப்போ காதலுக்கு மரியாதைன்னு ஒரு படம் பார்த்தோம். அந்த படத்தோட கிளைமாக்ஸில் வந்து அவங்க ரீயூனியன் இருக்கு இல்லையா, ஷாலினியும் விஜய் சார் சேர்ற அந்த ரீயூனியன், அது பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு பார்க்குற சீன் மாதிரியே இருக்கும். முத முதல்ல ஒரு பொண்ணு பார்க்க வந்தால் ஒரு சீன் எப்படி இருக்கும், அந்த வீட்டுக்காரங்க இந்த வீட்டுக்காரங்க இதை கேட்கலாமா, கேட்டால் தப்பாக நினச்சிருவாங்களா அப்படின்னு இருக்கும் இல்லையா, அது அந்த மாதிரியே அந்த சீனை எடுத்திருப்பாங்க. அந்த அது மாதிரியே ஒரு புதுசாக இருந்துச்சு இந்த இந்த சீன். அந்த கிளைமாக்ஸில் நாங்கள் பேசுகிற சீனு ரொம்ப நெகிழ்வான சீனு கூட, ரொம்ப அழகாக ஒரு ஒரு பிரச்சனை தீரவே தீராத ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. பார்க்கலாம், எது வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம் இல்லையா, காலம் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவேன். இல்லை சார் அது மாறவே மாறாது அப்படின்ட்டு அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவான் தம்பி ஹீரோ. அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த சீன் எடுக்கும்போது எனக்கு அந்த வைப்ரேஷன் ஃபீல் ஆச்சு, நிச்சயமாக இந்த சீன் வந்து பிரமாதமாக பேசப்படும்னு. எனக்கு அந்த டீ கிளாஸ் மட்டும் டைரக்டர் சொல்லவே இல்லை. இன்றைக்கி டீ கிளாஸ் தான் தமிழ்நாட்டோட ஹீரோ ஹீரோயின் ஆயிடுச்சு, ரெண்டு டீ கிளாஸும், அதாவது மில்க் டீ அந்த பிளாக் டீ அப்படின்னு. என்னன்னா அவர் அந்த சீனை ஆரம்பிச்சார். நாங்கள் வந்து காரை விட்டு இறங்கணும், உட்கார வச்சோம், டீ வாங்க பொண்ணு போனால் நாங்கள் பேச ஆரம்பித்தோம். அது வரைக்கும் தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் அந்த சீனை எடுத்து முடிச்சு கடைசி சாட்டை பார்த்தா நாங்கள் எந்திரிச்சு நடந்து போகும்போது தான் சொன்னார், சார் நீங்கள் போனதுக்கப்புறம் நீங்கள் குடிச்ச டீயில் மிச்சம் இருக்கும் சார், அந்த டீ கிளாஸில் வந்து மிச்சம் இருக்கும், அந்த டீ கிளாஸில் தான் படம் முடியும் சார் அப்படின்னாரு. இது என்னங்க, எது டீ கிளாஸில் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ சொன்னார், இல்லை சார் இது மில்க் டீ, நீங்கள் குடிச்சது பால் டீ சார், அவன் தான் ஹீரோ குடிச்சது வந்து பிளாக் டீ சார், கருப்பு பிளாக் கடுங்காப்பி சார். ஸோ அது ரெண்டுலேயும் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன் சார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆஹா, இந்த டைரக்டர் பெரிய லெவலில் யோசிச்சிருக்காரு, இது பெரிய லெவலில் பேசப்பட போகுது அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் நடந்து போங்க சார், போயிட்டே இருங்க சார், போயிட்டே இருங்க சார், நாங்கள் கேமரா வந்து டீ கிளாஸில் நின்றுவோம் சார், டீ கிளாஸில் தான் ரோலிங் டைட்டில் போட போகிறேன் சார் படத்தில், அங்கே தான் நிற்கும் சார், எண்டு ஃப்ரேம் அதான் சார். நாப்பில் சரி தான், சரியான மேட்டர் பிடிச்சிருக்காப்புல. இந்த விஷயத்துக்கு கண்டிப்பாக தேட்டரில் கிளாப்ஸ் அடிப்பாங்க. ஆனால் பல படங்கள் நம்ம பார்த்துருக்கோம், ரொம்ப நெகிழ்வான கிளைமாக்ஸை பார்த்துருக்கோம், காதல் மாதிரி படங்களில் பார்த்துருக்கோம், அந்த மாதிரி படங்களில் நம்ம பார்த்துருக்கோம் ஆடியன்ஸோட வைப்ரேஷன் எப்படி இருக்கும்னு. ஸோ இந்த டீ கிளாஸில் நின்று கிளாப்ஸ் அடிப்பான் அப்படின்னு நான் நினச்சேன். அது நடந்திருக்கு இன்றைக்கி தேட்டரில். ஒவ்வொரு ஷோக்கும் நான் போனேன், நாலு ஷோ, நான் இது வரைக்கும் நாலு ஷோ பார்த்துருக்கேன். நாலு ஷோவிலையும் தேட்டரில் நின்று கிளாப்ஸ் அடிச்சுட்டு போகிறாங்க அந்த எண்டு ஷாட்டுக்கு. ஸோ அந்த டைரக்டர் நினச்சி அடித்த சிக்ஸர் பவுண்டரியை தாண்டி போயிருக்கு அப்படிங்கிறது என்னோட கணிப்பு.
நம்மளுடைய சத்யஜித் ரே, மிருணாள் சென், அந்த மாதிரி ஒரு இயக்குனர்கள் படங்கள்ல அப்பா கேரக்டர்ல வர்றவங்க, ஒரு கேரக்டர் ரோல் பண்ற ஒரு ஆர்டிஸ்டுங்க.
ஆ. ஏய், பெரிய பெரிய பேர்லாம் சொல்றீங்க. ஐயோ சார், பயமா இருக்கு. ஆ, ஆ. ஆ, ஆ.
நீங்க எப்படி இந்த பரியேறும் பெருமாள்ல பண்ணியிருக்கீங்களோ இதே மாதிரி அடக்கி வாசிப்பாங்க.
ஓஹோ. ஓகே
அதே நேரத்துல அந்த கேரக்டருடைய தன்மையை வெளிப்படுத்துவாங்க.
ஓகே ஓகே ஓ
அது முகத்துல தெரியும். அதுக்கு ஈக்குவலா நீங்க பண்ணிருக்கீங்க.
சரி.
அதை நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்களா, இல்ல டைரக்டர் உங்களுக்கு சொல்லி கொடுத்து நீங்க பண்ணீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ. ம். ஓகே. எனக்கு என்னன்னா, நீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி பயங்காட்டி விட்டீங்க, சத்யஜித் ரே மிருணாள் சென் படங்கள்ல வர்ற மாதிரின்னு. ஓகே, மாரி செல்வராஜ் அதுக்கு நிகரான இயக்குனர் தான். ஸோ அந்த விதத்துல வந்து நான் அதை ஒத்துக்கிறேன், இந்த பாயிண்ட் ஒத்துக்கிறேன். பட் அவங்க படங்கள்ல பெரிய பெரிய நடிகர்கள் பெரிய பெரிய ஆள்களாக நடிச்சிருக்காங்க. நம்ம அந்த அளவுக்கு ஆளெல்லாம் கிடையாது, ஏதோ நம்ம அப்படி பண்ணிட்டு இருக்கோம் இப்பதான். இதுல இருக்கிற யதார்த்தம் வந்து இந்த கதை கேட்கும் போதே எனக்கு யதார்த்தம் ஃபீல் ஆச்சு. ஒரு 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 கதையை ரொம்ப யதார்த்தமா பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு அடிப்படையில எனக்கு இன்னைக்கு சினிமா வட்டாரத்துல இருக்கிற ஓரளவு சினிமா வட்டாரத்துல மக்கள் மத்தியில இருக்கிற ஒரு விஷயம்னா, ஓ மாரி தவறா, ஆஹ் கொஞ்சம் லைவா நடிப்பாருங்க அவரு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு ஒரு ஏதோ சின்ன பேரை வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த லைவ்னஸ்ங்கிறது வந்து எனக்கு என்னன்னாக்க அடிப்படையில எனக்கு கொஞ்சம் இருக்கும். நான் வந்து அந்த ஒரு டயலாக பேசும்போதும் சரி, இயக்குநர்கள் எழுதியிருக்கிற டயலாக வந்து என்னோட மொழியா லேசா மாத்திக்குவேன் அவங்க அவங்களோட அனுமதியோட. சார் இந்த வார்த்தைக்கு பின்னாடியே ஒரு ஒரு ஹேர் போட்டா நல்லா இருக்கும் சார், ஆஹ் சும்மா நடுவில் ஒரு வார்த்தை அப்புறம் அப்படி அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு போட்டா நல்லா அது பிரிட்ஜிங் கிடைக்கும் சார், முட்டையா இருக்கே சார், அப்புறம் போட்டுக்கோங்க சார் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மக்கள் மொழியா வாய் மொழியா அதை நான் அவங்களோட அனுமதியோட மாத்திக்குவேன். அதுல எனக்கு ஒரு யதார்த்தம் கிடைக்கும். அப்புறம் நம்ம வாழ்க்கையில நிறைய பார்த்துருக்கோம்ல, எவ்வளவு பார்த்துருக்கோம். கிராமத்துல பிறந்து, விவசாய குடும்பத்துல பிறந்து, ஸ்கூல்ல படிச்சு வளர்ந்து, அப்புறமா நடுத்தர வாழ்க்கை வாழ்ந்து, அப்புறமா சென்னைக்குள்ள வந்து இங்க நகர வாழ்க்கையை பழகி, ஸோ நிறைய நம்ம பார்த்துருக்கோம், நிறைய மக்களை பார்த்துருக்கோம். அந்த அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம நமக்குள்ள இறங்கிருக்கோம், நம்மள அறியாமே இன்ஜெக்ட் ஆயிருக்கும். அதை நேரம் தேவைப்படும் போது அதுவே வெளிப்படுத்தும், நம்மளோட பாடி நம்ம பிரெயினோட கோஆர்டினேட் ஆகி அதை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது என்னோட அந்த இது. அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் யதார்த்தமா தான் ப்ரெசென்ட் பண்ணுவேன் ஒரு சீனை. அதுதான் நான் ஒரு வழக்கமா வச்சிருக்கேன்.
பொதுவா சொன்னா இந்த படத்துல உங்க கேரக்டர்ல உங்களுடைய உடல் மொழியை அடக்கி வாசிச்சிருக்கீங்க.
ஆஹ்
பெரும்பாலும் நம்ம தமிழ் படங்கள்ல பாத்தீங்கன்னா உடல் மொழியை ஓவர் ஆக்ட் பண்ணுவாங்க.
பண்ணுவேன், கை கால ஓராட்டுவாங்க.
ஆமா, ஆட்டுவாங்க, உடம்பு ஆட்டுவாங்க, அப்படி இப்படின்ட்டு ஒரே அலப்பறை பண்ணுவீங்க.
நீ ஆடுறதே ஒரு ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு நீங்க பண்றது.
ஆமா, ஆனா நீங்க வந்து ரொம்ப அமைதியா அப்படி நடந்து போறது, நீங்க நடந்து போற ஸ்டைல்லயே வந்து ஏதோ நடக்க போதோ அந்த அமைதியான நடப்பு, ஒரு கம்பீரமான நடையிலேயே அப்படி ஒரு மிரட்ட மிரட்சியை ஏற்படுத்துறீங்க.
ம் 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 அப்படிங்கிற ஒரு பயம்.
அது எப்படின்னு?
அது இயக்குனரோட தேவை சார். இயக்குனர் என்கிட்ட கேட்டு வாங்கினது.
ம்.
சார் நீங்க நல்ல கெட்டவனு எங்கேயுமே தெரிஞ்சிடக்கூடாது சார், ஆனா நீங்க கெட்டவனும் கிடையாது சார், அதான் உண்மை சார்.
ஓ,
கெட்டவன் எங்கேயும் தெரிஞ்சிடக்கூடாது சார், நீங்க ஏதோ பெருசா பண்ணிடுவீங்களோ அப்படின்னு எங்கேயுமே தெரிஞ்சிடக்கூடாது சார். நீங்க கெட்டவனும் கிடையாது, எதுவுமே பெருசா பண்ண போறதும் கிடையாது சார் அந்த படத்துல. அதனால வந்து நீங்க இயல்பாவே இருந்திருங்க சார், இயல்பாவே இருந்திருங்க சார். ஆனா உங்க பொண்ணு மேல உயிர் சார், உங்களுக்கு ரொம்ப பாசமா இருப்பீங்க அந்த பிள்ளை மேல, ஒரு குல குழந்தை மாதிரி. அதனால ஜோ ஜோதி மகாலட்சுமி பேரே அதுக்காக தான் வச்சேன், ஜோன்னு ஸ்டைலா கூப்பிடணும் நீங்க அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அந்த பொண்ணு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது நீங்க ஒரு ஒரு மாதிரி இறங்குறீங்க, அப்புறமா அதுவே விட்ரா ஆகி பின்னாடி வந்துடுறீங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேஷன் சார். ஸோ ஒரு ரொம்ப மிரட்டல் உருட்டல் மாதிரி இல்லாம பாடி லாங்குவேஜாவே கொஞ்சம் அப்படி கண்ட்ரோலாகவே இருக்கு சார் அப்படின்னாரு. அதை முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன்.
விஐபிஸ் நிறையா பேசுனாங்க. விஐபி பேசுனதை விட வந்து ஊரில் இருக்கிற நண்பர்கள், என் கூட பழைய கல்லூரி தோழர்கள், பள்ளி தோழர்கள், அப்புறமா என் கூட வேலை பார்த்தவங்க, அவங்கெல்லாம் நிறையா பேர் ஃபோன் பண்ணாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து யார் யார் பேசுனாங்கன்னா, எனக்கு வந்து டைரக்டர் ராம் பேசினார். ராம் சார் நான் ரொம்ப மதிக்கிற இயக்குனர், ராம் சார் பேசினார். அப்புறம் வந்து மகளிர் மட்டும் இயக்குனர், குற்றம் கடிதல் மகளிர் மட்டும் இயக்குனர் பிரம்மா அவர்கள் ஃபோன் பண்ணி ரொம்ப புகழ்ந்து பேசினார். சார் நான் நைட் ஷோ பார்த்தேன் சார், பார்த்துட்டு விடிய விடிய தூங்கவே இல்லை சார், அப்படி ஒரு வைப்ரேஷன் சார் படத்தில். இந்த கேரக்டர் வந்து ஆல்டர்னேட்டிவே இல்லை சார், நீங்கள் தான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் அவ்வளோ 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 அழகாக பண்ணிக்கிங்க சார் அப்படின்னு சார். ஈவன் ரஞ்சித் சாரே எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார், ப்ரொடியூசரேவும். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அப்புறமா பாலாஜி சக்திவேல் சார் ஃபோன் பண்ணி ரொம்ப ப்ரைஸ் பண்ணார். ரொம்ப பிரமாதமாக பண்ணிக்கிங்க மாரிமுத்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரைஸ் பண்ணார். அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
மிக்க நன்றி மாரிமுத்து.
Thank you thank you Durai sir.
நீங்கள் மேன்மேலும் வெற்றி பெற எங்களுடைய ரோஜா டிவியின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சு
ஐயோ ரொம்ப நன்றி. நிச்சயமாக thank you thank you thank you. நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் கொடுங்கள்.